இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மயிலோட அம்மா வந்து டாக்டரை பார்த்து நாள் தள்ளி போச்சுன்னு செக்கப் பண்ணி பார்க்க வாரார். இரண்டு கோடு வந்துடுச்சு, அதுதான் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்தேன்னு சொல்கிறார். மேலும் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாமான்னு கேட்கிறார். அதற்கு டாக்டர் ஆமாம் பார்த்துடலாம்னு சொல்கிறார். பிறகு டாக்டர் மயிலை வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்குறார். அதை பார்த்ததுக்கு பிறகு வந்து டாக்டர் மயில் கர்ப்பமாக இல்லைன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே எல்லாரும் வந்து ஷோக் ஆகுறாங்க. இதனை அடுத்து மயிலோட அம்மா நீங்கள் வடிவா பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு மயில் அழுது கொண்டிருக்கிறார். பிறகு டாக்டர் இவங்க கர்ப்பமாக இல்லைன்னு சொல்றது தான் உண்மைன்னு சொல்கிறார். பிறகு வந்து கதிரும் ராஜியும் ஹாஸ்பிட்டல் போய் வந்து சரவணனை பார்த்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கிறாங்க. இதனை அடுத்து கோமதி கதிர்கிட்ட மயில் கர்ப்பமாகவே இல்லைன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். பிறகு சரவணன் மயிலோட கதைக்காமல் அங்கிருந்து கோபமாக போறார். அதனை தொடர்ந்து மயிலோட அம்மா நாம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைச்சிட்டு இருக்குன்னு சொல்கிறார். பிறகு வந்து கதிர் சரவணனை பார்த்து வீட்டுக்கு வான்னு சொல்கிறார். மேலும் உனக்கு இரண்டு குழந்தை கண்டிப்பாக வந்து பிறக்கும் என்று சொல்கிறார். பிறகு சரவணன் மயில் வீட்டுக்கு வாரத்துக்காகத்தான் இப்படி வந்து பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். இதனை அடுத்து ராஜி மீனாவுக்கு போன் எடுத்து நடந்த எல்லாத்தையும் சொல்கிறார். பிறகு மயில் மாமா என்னோட கதைக்காமலேயே போயிட்டாருன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.